ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க மீன் குழம்பு வைக்கலாம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு காமிக்கும் போது இப்படி தான் ஊற்றிருக்கேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா சேர்த்துப்பேன். நீங்களும் உங்களுக்கு தேவைக்கு ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே தாளிப்பு வடகம் எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். தாளிப்பு வடகம், பூண்டு சேர்த்துக்குங்க. நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் உரித்து வச்சுக்கோங்க, இல்லை பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் 1, இல்லைன்னா 2 போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம். கீரி போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்குங்க. புளிலையும் உப்பு போட்டிருக்கேன், கம்மியாக போட்டுக்குங்க. நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அடிக்கடி கலந்து விடுங்க. அதேமாரி தீஞ்சிரும் இல்லைன்னா அடியில். புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சாச்சு. தக்காளி பழம் நான் புளி கம்மியாக வச்சுருக்கேன், அதனால் 3 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க புளியோடையே. நாங்கள் கொஞ்சம் புளிப்பாக சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் 3 எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவை இல்லைன்னா நீங்கள் கம்மியாக கூட வச்சுக்கலாம். அந்த தக்காளியை அந்த தண்ணியில் இது பண்ணிவிட்டு மேலே இருக்கிறத எடுத்து இதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தோடையே வதங்கட்டும் நல்லா. மிளகாத்தூள் போட்டுக்கலாம் புளி கரைச்சலோடு சேர்த்து. அது கூட நான் ரொம்ப கார மிளகாத்தூளும் போட்டிருக்கேன், நீங்களும் வேணும்னா சேர்த்துக்குங்க. நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு. பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். மீன் கழுவி வச்சுருக்கேன், மாங்காய் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் செஞ்சுக்கோங்க உங்கள் விருப்பத்துக்கு. வதங்கிடுச்சு.
நல்லா அதுமாரி கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். வதங்கி வந்த டைமில் புளி கரைச்சி வச்சுக்கோங்க. புளி கரைச்சல் மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். குழம்பு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சா நல்லா கொதிக்கும். கொதிக்கிறதுக்குள்ளே வேறு ஏதாவது வேலை இருந்தால் நம்ம பார்த்துட்டு வரலாம். நல்லா குழம்பு கொதிக்கும் போது மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துக்குங்க. மாங்காய் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்தில் மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து நல்லா வேகமாக வைங்க. அப்போ தான் மீன் வெந்து வரும். சிம்மில் வைக்க வேண்டாம். நல்லா வெந்து வந்தோடனே மேலே எண்ணெய் திரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மீன் போட்டுக்கோங்க. எல்லா மீனையும் க்ளோஸ் பண்ணி வைங்க. திரும்பியும் மீன் நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்கும் சட்டியில். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.